இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தனியார் பள்ளிகளுக்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற விருப்பம் தெரிவித்துள்ளன. கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க நடவடிக்கை, அரசு அதிகாரிகளுடன் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை. இரும்பை ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி ஆலய கும்பாபிஷேக விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. புதுச்சேரி மாநிலத்தில் தனியார் பள்ளிகளும் மாநில பாடத்திட்டத்தில் இருந்த அரசு பள்ளிகளைப் போல் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாறுவதற்கு விருப்பம் தெரிவித்து வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட வீராம்பட்டினம் பகுதியில் சிந்தனை செல்வர் சிங்காரவேலர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட கூடுதல் வகுப்பறைகளை பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் திறந்து வைத்தார். தொடர்ந்து ஆசிரியர்கள், மாணவர்கள் அமரக்கூடிய மேஜை, நாற்காலிகள், ஸ்மார்ட் போர்டு, நான்கு ஸ்மார்ட் டிவி மற்றும் பள்ளியின் பெயர் பலகை, சுத்திகரிக்கப்பட்ட நீர் குடிக்கும் வகையில் இரண்டரை லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆர்ஓ வாட்டர் பிளான்ட் ஆகியவற்றை அமைச்சர் நமச்சிவாயம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர், பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம், அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பிளஸ் ஒன் மாணவர்கள் தற்பொழுது தேர்வு எழுதவுள்ள நிலையில் எண்பது சதவீதம் பேர் அதில் தேர்ச்சியடைந்துள்ளதாகவும், அரசு தேர்வுகள் முடிந்ததும் மறு தேர்வுகள் அறிவிக்கப்படுவது வழக்கமான ஒன்றுதான். அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நல்ல முறையில் இருப்பதாக தெரிய வந்துள்ளதால் புதுச்சேரியில் உள்ள தனியார் பள்ளிகளும் அப்பாடத்திட்டத்தை செயல்படுத்த விருப்பம் தெரிவித்துள்ளதாக தெரிவித்த அவர், புதுச்சேரி மாநிலத்தில் ஆரம்ப பள்ளி ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வு சமீபத்தில் வழங்கப்பட்டது. அதனால் அவர்கள் இருந்த பணியிடங்கள் காலியாக உள்ளன. அவை விரைவில் நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். காரைக்கால் மாவட்டத்தில் போதைப் பொருள் அல்லாத காரைக்காலை உருவாக்குவது சம்பந்தமான ஆலோசனை மற்றும் கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் தலைமை வகித்தார். மேலும் இந்நிகழ்வில் துணை ஆட்சியர் அர்ஜுனன் ராமகிருஷ்ணன், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா, காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியம், காரைக்கால் அரசு பொது மருத்துவமனை கண்காணிப்பாளர் டாக்டர் கண்ணகி, மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா, காரைக்கால் மீன்வளத்துறை துணை இயக்குனர் கோவிந்தசாமி மற்றும் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ், ஒவ்வொரு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளிலும் வைக்கப்பட்டுள்ள புகார் பெட்டிகளில் மாணவ மாணவிகளிடமிருந்து பெறப்படும் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாணவர்களுக்கு போதுமான விழிப்புணர்வுகளை அதிகப்படுத்த வேண்டும், கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர்கள் அனைத்து இடங்களிலும் தடை செய்யப்பட்ட புகையிலை சம்பந்தமான பொருட்கள் உள்ளனவா என வாரம் இரண்டு அல்லது மூன்று முறை சோதனை நடத்த வேண்டும், குறிப்பாக பள்ளிக்கு அருகில் உள்ள கடைகளில் தீவிர சோதனை நடத்த வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார்கள்.
புகையிலை பொருட்களால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து பொதுமக்களுக்கு தெரியும் வண்ணம் விழிப்புணர்வு வீடியோ மற்றும் சிறு நாடகங்கள் நடத்த வேண்டும். கல்வித்துறை மூலம் காரைக்காலுக்கு உட்பட்ட எல்லைகளில் தீவிர சோதனை நடத்த வேண்டும். புகையிலை பொருட்கள் எங்கிருந்து வருகிறது என்பதை ஆராய்ந்து அதை தடுக்க வேண்டும். ஒவ்வொரு மருந்து கடைகளிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு மருத்துவரின் அனுமதி சீட்டு இல்லாமல் மருந்து அளிப்பதை தவிர்க்க வேண்டும். கடலோர காவல்படை மற்றும் காரைக்கால் துறைமுக பகுதிகளிலும் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். அனைத்து துறை அதிகாரிகளும் ஒன்றிணைந்து காரைக்கால் மாவட்டத்தில் புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் தடுப்பதற்கான தீவிர ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார். புதுச்சேரியை ஒட்டியுள்ள விழுப்புரம் மாவட்டத்தின் இரும்பை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கோவிலின் கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியை ஒட்டியுள்ள விழுப்புரம் மாவட்டத்தின் இரும்பை கிராமத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கோவில். இக்கோவிலின் கும்பாபிஷேக விழா கடந்த மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி கணபதி பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து யாகசாலைகள் அமைக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ராஜகோபுரம் மற்றும் பரிவார விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவிலில் வசந்த நவராத்திரியை முன்னிட்டு பெண் குழந்தைகளை வழிபடும் கன்யா பூஜையில் நூத்தி எட்டு குழந்தைகள் பூஜையில் பங்கேற்று யோகமாயா லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் வசந்த நவராத்திரி என்கிற லலிதா நவராத்திரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தொடங்கியது. இதனையடுத்து தினம்தோறும் ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருமஞ்சனம், குங்குமம், கலச நீர் என பல்வேறு திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு வருகின்றது. வசந்த நவராத்திரியின் ஒன்பதாம் நாளில் நடைபெற்ற கன்னியா பூஜையில் நூத்தி எட்டு பெண் குழந்தைகள் கலந்து கொண்டனர். ஒன்பது பெண் தெய்வங்களின் அம்சங்களாக உடையணிந்து சடங்கு ரீதியாக பாதங்களை கழுவி வழிபட்டு பின்னர் அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் உடை போன்ற பிரசாதங்களை வழங்கி கோவில் சார்பில் வழிபட்டனர். மேலும் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா பூமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மேரி உழவர்கரை அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மற்றும் முத்துமாரியம்மன் தேவஸ்தான திருப்பணி தொடக்க விழா நடைபெற்றது. இதில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் கலந்து கொண்டு திருப்பணிகளை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மேலும் காலை சுவாமிக்கு விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகா சுதர்சன ஹோமம், லட்சுமி ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து பாசு பதாசர ஹோமம், பிரத்யங்கரா ஹோமம், நவகிரக ஹோமங்கள் நிறைவடைந்து பூரணகுதி, பிரத்யங்கரா பூஜை, கலசாபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான திருப்பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக பிரமுகர் உழவர்கரை சரவணன், வழக்கறிஞர் சசிபாலன், திமுக தொகுதி செயலாளர் கலிய கார்த்திகேயன் உள்ளிட்ட ஏராளமான அரசியல் கட்சி பிரமுகர்கள், சமூக அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய திருப்பணி குழு தலைவர் தமிழ்வேந்தன், ஆலய நிர்வாகி துரைராஜன் உட்பட ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். ஓமந்தூரில் உள்ள ஸ்ரீராம் சீனியர் செகண்டரி ஆங்கில மேல்நிலைப் பள்ளியில் புகழ்பெற்று வரும் அசோக் கராத்தே அசோசியேஷன் சார்பில் தற்காப்பு கலை மாநில அளவிலான பயிற்சி நேஷனல் கிக் பாக்ஸிங் நடைபெற்றதில் ஸ்ரீராம் ஆங்கில மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் தலைமை தாங்கி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். இதில் நேஷனல் கிக் பாக்ஸிங் சிறப்பு கோச் நந்தினி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் மக்கள் சேவை மையத்தின் நிறுவன தலைவர் மற்றும் முன்னாள் எல்லை பாதுகாப்பு படை வீரர் டாக்டர் சசிகுமார் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை அசோக் கராத்தே அசோசியேஷன் சிறப்பு கோச்சர்கள் நவீன், ஷர்வீன், கோபிநாத், பரத், கார்த்திக், கோபிகா, ஷர்மிளா, கீர்த்தனா, காவியா, நர்மதா, கோபிகா அவர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சக ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்தையா சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவை ஒட்டி முருகர் சந்திர பிரபை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையா சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி தினந்தோறும் இரவு முருகப்பெருமான் பல்வேறு வாகன சேவையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகின்றார். இதனை ஒட்டி அலங்கரிக்கப்பட்ட முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் கோவில் உட்புறப்பாடு நடைபெற்று மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்திரபிரபை வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகனை வழிபட்டு சென்றனர்.
காரைக்கால் நெடுங்காடு பகுதியில் உள்ள பள்ளியில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள ஜவஹர்லால் நேரு மேல்நிலைப் பள்ளி உயர்நிலைப் பள்ளியாக இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்கள் முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு வாட்ஸ்அப் குரூப் மூலம் ஒன்றிணைந்து முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் ஜவஹர்லால் நேரு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் நெடுங்காடு பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்தினர். முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டனர். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு கூட்டத்தில் தாங்கள் படித்த பள்ளியின் முன்னேற்றம், பயிற்றுவித்த ஆசிரியர்களை கௌரவித்தல், தங்களுடைய பயின்ற உயர்நிலை பள்ளிகளில் உள்ள நண்பர்களை அழைத்து கௌரவித்தல் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த உள்ளதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதாம் கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு படித்த முன்னாள் மாணவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் அப்பள்ளியில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடம் பிடிக்கும் மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கவும் இக்கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. முப்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் சந்தித்து தங்களது அன்பை பரிமாறிக்கொண்டது நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கல்வித்துறை மற்றும் காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் காரைக்காலில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு நீட் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு காரைக்கால் கேம்ப்ளாஸ்ட் சன்மார்க் லிமிடெட் சமூக பொறுப்புணர்வு நிதியின் கீழ் ஸ்பீக்கர்ஸ் நீட் கோச்சிங் சென்டர் மூலம் இலவச நீட் துரித பயிற்சி வகுப்புகள் துவக்க விழா இன்று காரைக்காலில் உள்ள அன்னை தெரேசா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கலந்து கொண்டு நீட் தேர்வு துரித பயிற்சி வகுப்புகளை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி விஜயமோகனா, அன்னை தெரேசா பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் ஞான பிரகாசி, ஆசிரியர் ஆசிரியர்கள், நீட் தேர்வு பயிற்சி ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பள்ளி துணை முதல்வர் ஞான பிரகாசி வரவேற்புரை வழங்கினார். காரைக்கால் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரி விஜய் மோகனா சிறப்புரையாற்றினார். பின்னர் நிகழ்ச்சியில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அவர்கள் பேசியதாவது: புதுச்சேரி கல்வித்துறை காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் கேம்ப்ளாஸ்ட் சன்மார்க் லிமிடெட் நிறுவனத்தின் சமூக பொறுப்புணர்வு நிதியின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான இலவச நீட் துரித பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படுகிறது. இதுபோன்ற கல்வி சார்ந்த வாய்ப்புகளை மாணவ மாணவிகள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மே மாதம் நான்காம் தேதி அன்று நடைபெறும் நீட் தேர்வுக்கு எழுத விண்ணப்பித்த மாணவ மாணவிகள் அனைவரும் தயாராக இருக்க வேண்டும். முன்னதாக தேர்வு எழுத இருக்கும் மாணவ மாணவிகள் மாதிரி தேர்வுகள் போன்று நடத்தப்படும் தேர்வுகளில் கலந்து கொண்டு பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
மேலும் நடந்த நீட் தேர்வு வினாத்தாள்களை மாதிரியாக எடுத்துக்கொண்டு வரும் ஒரு மாதம் பொற்காலம் என்பதால் கடுமையாக உழைத்து நீட் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். கணக்கு, இயற்பியல் மற்றும் வேதியியல் உள்ளிட்ட கடினமான பாடங்களை மாதிரி வினாத்தாள்களை கொண்டு படித்து எழுதி தேர்வுக்கு நூறு சதவீதம் தங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசு சார்பில் நடத்தப்படும் இதுபோன்ற தேர்வு பயிற்சிகளை பயன்படுத்திக் கொண்டு காரைக்காலில் குறைந்தது பத்து மருத்துவர்களாவது வர வேண்டும். நீட் பயிற்சி வகுப்புகளுக்கு தொடர்ந்து வருகை தந்து தேர்வுக்கு விண்ணப்பித்த அனைவரும் நீட் தேர்வில் பங்கேற்க வேண்டும் என மாணவ மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் அறிவுறுத்தினார். மேலும் இன்று தொடங்கப்பட்ட இலவச நீட் தேர்வு துரித பயிற்சியில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். தினம்தோறும் நடைபெறும் நீட் தேர்வு துரித பயிற்சியானது மே மாதம் இரண்டாம் தேதி வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. காரைக்கால் அடுத்த மேலகாசாக்குடி பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் மேலகாசாக்குடி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான பூர்வாங்க வேலைகள் கடந்த சில மாதங்களாக நடைபெற்று வந்தன. மேலும் சுவாமி சிலையை புதுப்பித்து கடந்த ஐந்தாம் தேதி அன்று விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாகசாலை பூஜையுடன் கும்பாபிஷேக விழா துவங்கியது. மேலும் நான்காம் கால யாகசாலை பூஜை முடிவுற்று மகா பூர்ணகுதி நடைபெற்றது. தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து ஆலயத்தை வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க ஆலய விமானங்கள் மற்றும் மூலவருக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஓம் சக்தி பராசக்தி என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்து ஸ்ரீ பத்ரகாளி அம்மனை தரிசனம் செய்தனர். பாரதிய ஜனதா கட்சியின் ஸ்தாபன தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் மாவட்ட பாஜக அலுவலகத்தில் தேசிய செயற்குழு உறுப்பினர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். வில்லியனூர் தென்கோபுர வீதியில் அமைந்துள்ள பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட அலுவலகத்தில் வில்லியனூர் மாவட்ட தலைவர் ஓம் அனிதா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு கட்சி கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு ஸ்தாபன தின விழாவினை சிறப்பாக கொண்டாடினர். மேலும் வருகின்ற பதினான்காம் தேதி அம்பேத்கர் பிறந்த தின கொண்டாட்டத்தை சிறப்பாக நடத்துவது பற்றி மாவட்ட தொகுதி நிர்வாகிகளுடன் உள்துறை அமைச்சர் கலந்துரையாடினார். நிகழ்ச்சியில் தொகுதி தலைவர்கள் திருபுவனை அம்பரீஷ், மங்களம் சபரிகிரீசன், வில்லியனூர் சுந்தர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மேலும் விழா நிகழ்ச்சிகளை மாவட்ட பொதுச் செயலாளர் சண்முகம், கனகராஜன் மற்றும் நிர்வாகிகள் அமிர்தராஜன், இளவரசன், பிரசன்னா, ஜெயக்குமார், விண்ணரசன், வேதகிரி ஆகியோர் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் எம் எஸ் பெருமாள், மாநில செயற்குழு உறுப்பினர் சதாசிவம், தொகுதி பொறுப்பாளர் புகழேந்தி, முன்னாள் தொகுதி தலைவர் தட்சிணாமூர்த்தி, ஏழுமலை, தேவராஜன், மனோகர், பாலமோகன், வீரப்பன், விஸ்வநாதன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக காமராஜர் தொகுதி விளையாட்டு வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் வெயிலின் தாக்கத்தை குறைக்க குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் என பல்வேறு தரப்பினரும் பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை போக்கும் வகையில் நீர்மோர், குளிர்ச்சியூட்டும் பழங்கள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் காமராஜர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் பொதுமக்களுக்கு சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபருமான என் ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான், வழக்கறிஞர் ஷாஜகான் ஆகியோர் தலைமையில் குளிர்பானம் வழங்கும் நிகழ்ச்சி தொடங்கி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து காமராஜர் தொகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் கேரம் போர்டு, இறகு பந்து, கிரிக்கெட் உபகரணங்கள், கால்பந்து மற்றும் கைப்பந்து, டென்னிஸ் பேட் மற்றும் சிறுமிகளுக்கான விளையாட்டு உபகரணங்கள் என ஏராளமான விளையாட்டு உபகரணங்களை சன்மூன் அறக்கட்டளையின் சார்பாக அறக்கட்டளையின் தலைவியும் தொழிலதிபரும் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகருமான நூர்ஜஹான், வழக்கறிஞர் ஷாஜகான் ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சண்முகாபுரம் வாய்க்காலில் விவேகானந்தர் நகர் முதல் வ உ சி நகர் வரை உள்ள பழைய நடைபாதையை ஐம்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கும் பணியினை முதலமைச்சர் ரங்கசாமி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் கதிர்காமம் தொகுதியில் சண்முகாபுரம் வாய்க்காலில் விவேகானந்தா நகர் முதல் வ உ சி நகர் வரை உள்ள பழைய நடைபாதையை ஐம்பத்தி இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் மதிப்பில் புதுப்பிக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. கதிர்காமம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பணிகளை பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறையின் தலைமை பொறியாளர் வீரசெல்வம், நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளநிலை பொறியாளர் சிவக்குமார் மற்றும் ஒப்பந்ததாரர் குணசேகரன், அப்பகுதியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
தனியார் பள்ளிகளுக்கு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு மாற விருப்பம் தெரிவித்துள்ளன. கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. போதைப் பொருள் புழக்கத்தை தடுக்க நடவடிக்கை, அரசு அதிகாரிகளுடன் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை. இரும்பை ஸ்ரீ பால திரிபுர சுந்தரி ஆலய கும்பாபிஷேக விழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.